எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து கிராமத்து முறைப்படி மீன் குழம்பு வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா சேர்ந்துருச்சு. அடுத்தது வெங்காயம் பூண்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா சேர்ந்துருச்சு. அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு, சோம்பு எல்லாத்தையுமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆற வச்சுட்டு அம்மியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்புக்கு தேவையான அளவு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். தண்ணி தெளிச்சுட்டு இப்போ அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. புளி ஊற வச்ச தண்ணியிலேயே அம்மியை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து புளியை கரைச்சி ஊற்றிடலாம். குழம்புக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இப்போ வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்தது வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன், இப்போ மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இப்போ புளி தண்ணியை ஊற்றிக்கலாம். வதக்கிட்டு அம்மியில் அரைச்சி எடுத்து வச்சதை வந்து இப்போ குழம்புல போட்டுக்கலாம். மீனை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து லேசாக கழுவி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை வந்து குழம்புல சேர்த்துடலாம். மீன் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம.